புயலால் பாதிக்கப்பட்ட பகுதியில் மக்ரோன். இந்திய பெருங்கடலில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் எமானுவல் மக்ரோன் முதற்கட்டமாக மயோத்தில் சிதோ புயலினால் பேரழிவு நடந்த இடங்களை பார்வையிட்டார். இந்த சேதங்களிற்கு நிவாரணமாக 3 பில்லியன் யூரோக்கள் ஒதுக்குவதாக உறுதியளித்துள்ளார். ஆனால் இது 6 வருடங்களிற்கு பிரித்தே வழங்கப்படும் எனவும் எமானுவல் மக்ரோன் தெரிவித்துள்ளார். பிரான்சின் மாகாணங்களில் மிகவும் வறுமையான மாகாணமான மையோத் கடந்த டிசம்பர் மாதத்தில் மிகக் கொடூரமான சிதோ புயலினால் பெரும் பாதிப்பிற்கு உள்ளாகியது. இதில் 40 பேர் கொல்லப்பட 3.5 பில்லியன் சொத்துக்கள் சேதமடைந்துள்ளது. 4 மாதங்கள் கழித்தே நிவாரணத்திற்கான உறுதியை மக்ரோன் வழங்கியுள்ளார். மையோத் மக்கள் பிரான்சிலிருந்து பிரிந்து தனிநாடாக இயங்க பெருவிருப்பைத் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கான பொது வாக்கெடுப்பிற்கான கோரிக்கையும் வலுத்து வருகின்றது. மாயோட்டே தீவுக்கு புனரமைப்பு திட்டமாக ஜனாதிபதி இம்மானுவல் மக்ரோன் 2025 முதல் 231 வரை 3 பில்லியன் யூரோ நிதியை அறிவித்துள்ளார். இந்த நிதி சட்டவிரோத குடியேற்றம், சட்டவிரோத வீட்டு வசதி மற்றும் பாதுகாப்பின்மைக்கு எதிரான போராட்டத்தை வலுப்படுத்தவும் உள்ளூர் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் பயன்படும். தேசிய மற்றும் ஐரோப்பிய நிதிகளுடன் சர்வதேச நன்கொடையாளர்களையும் இதில் இணைக்க திட்டமிட்டுள்ளார். இத்திட்டத்தில் குடியுரிமை வழங்கும் விதிமுறைகளை கடுமையாக்குதல், நாடு திரும்பும் உதவியை விரைவாக்குதல் மற்றும் பாழடைந்த குடியிருப்புகளை அகற்றுதல் போன்ற நடவடிக்கைகள் உள்ளன. சிட்டோ புயலுக்கு பிறகு வாக்குறுதி அளிக்கப்பட்ட வட்டியில்லா கடன்கள் விரைவில் கொடுக்கப்படும் என்றும், சிக்குன்குன்யா தடுப்பூசி முகாம் தொடங்கும் என்றும் மக்ரோன் தனது முதல் நாள் சுற்றுப்பயணத்தில் கூறியுள்ளார்.